ருத்ரா.
என்னம்மா சொல்ற நீ? உண்மையிலே அது அவன் தானா? நல்லா பாத்தியா?
ஐயோ, நான் ஏன் சார் பொய் சொல்ல போறேன்? அது அவனே தான். என் கண்ணு முன்னாடியே இருந்தான், என்கிட்ட பேசினானே.
அப்போ இத்தனை நாளா நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் தப்பா? இத்தனை நாளா அவன் உயிரோட தான் இருந்தானா? அப்ப எதுக்கு ஒரு நாள் கூட அவன் உன்ன வந்து பார்க்கல? என்னம்மா யோசிக்கிற?
இத்தனை நாளா அவன் ஏன் வரலன்னு நான் யோசிக்கல. ஆனா இன்னைக்கு திடீர்னு ஏன் வந்தான்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். கடைசியா நான் அவனை எப்படி பார்த்தேனோ அதே உருவத்தோட வந்து நிக்கிறான்.
அவன் எப்படி கதிர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தான்?
அதுதான் எனக்கும் புரியல. அவன் என்ன பார்த்ததும் சிரிச்சதும் இன்னும் என் கண்ணு முன்னாடியே நிக்குது சார். எனக்கு நினைச்சாலே உள்ளுக்குள்ள அப்படியே நடுங்குது. அவனோட சிரிப்புல அவ்வளவு அர்த்தம் தெரிஞ்சது சார். என்னை பழி வாங்கணுங்கிற வெறியும் என்னை ஏதாவது பண்ணணுங்கிற கோபமும் அதுல தெரிஞ்சது சார்.
இதுக்கப்புறம் நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா? ஏன்னா அவன் எப்படிப்பட்டவன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். மிருகத்தை விட மோசமானவம்மா. அவன் செஞ்ச விஷயத்தெல்லாம் நினைச்சா இப்ப கூட அவ்வளோ கோவம் வருதுமா எனக்கு.
எனக்கு என்ன நினைச்சு கூட பயம் இல்லை சார். அவன் கிட்ட இருந்து என்னை காப்பாத்திக்க எனக்கு தெரியும். ஆனா இப்போ அனு, ஈஸ்வரி அம்மா, வேலுன்னு என்ன நம்பிதான் இந்த 3 பேருமே இருக்காங்க. அவனால இவங்க 3 பேருக்கும் ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு தான் எனக்கு பயமா இருக்கு.
இத பாருமா, நாம எப்பவும் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அவன் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவான்.
கரெக்டா சொன்னீங்க சார். அவன் இப்போ அடிப்பட்ட பாம்பா தான் திரும்பி வந்திருக்கான். நம்மள கொத்தியே ஆகணும்னு வெறி கொண்டு சுத்திக்கிட்டு இருக்கான். நீங்க சொன்ன மாதிரி நம்ம அலர்ட்டா தான் இருக்கணும்.
ஏமா, அந்த குருவோட மர்டர் கேஸ் முடிஞ்ச உடனே இவன் வெளியே வந்திருக்கானா? இத்தனை நாளா உன்னை ஃபாலோ பண்ணிருப்பானோ?
கரெக்டு தான் சார். குரு கேஸ்ல வந்தனா வந்தப்போவே எனக்கு சந்தேகமா தான் இருந்துச்சு. ஆனா அப்போ நான் வேலுவை காப்பாத்தணுங்கிறதுலே குறியா இருந்ததுனால வந்தனாவோட விஷயத்த நான் விட்டுட்டேன். எனக்கு ஒரு விஷயம் தான் சார் புரியவே இல்லை. என்னை தொடுறதுனா வந்தனாவும் சரி விக்ரமும் சரி, இந்நேரம் என்னை ஏதாவது பண்ணிருக்கணும், இல்லனா அட்லீஸ்ட் பண்ண வந்து ட்ரை பண்ணிருக்கணும். ஆனா ஏன் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்கணும்?
அப்படி ஏமா யோசிக்கிற? உன்னோட வீக்னஸ் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கூட அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம்ல.
சான்ஸ் இருக்கு சார். ஏன்னா என்னால அந்த விக்ரம் வாங்கின அடி அப்படி. கண்டிப்பா அவன் ஏதாவது பிளான் பண்ணிட்டு தான் வந்திருப்பான்.
அவன் என்ன பண்ணாலும் சரி, உன்னை எவ்வளவு தூண்டி விட்டாலும் சரி, நீ எதுக்காக இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கங்கிறத மட்டும் உன் மைண்ட்ல வச்சுக்கிட்டே இரு. நம்ம நோக்கம் நிறைவேறணுமா? அதுக்காக என்ன கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்க தயாரா இரு. ஆனா முடிவு நாம நினைச்ச மாதிரி தான் இருக்கணும்.
கண்டிப்பா சார். என்ன நடந்தாலும் அதுல இருந்து மட்டும் நான் பின் வாங்கவே மாட்டேன்.
ஒரு வழியா நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி கல்யாணத்தையும் நல்லபடியா முடிச்சிட்டா அதுக்கப்புறம் எனக்கு எந்த கவலையும் இல்ல.
அதெல்லாம் எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீங்க கவலைப்படாதீங்க.
மரகதம்மா, இந்த சாப்பாடு எந்த கேட்டரிங்ல ஆர்டர் பண்ணீங்க? அவ்வளோ அருமையா இருந்துச்சு போங்க.
அது ஆர்டர்லாம் பண்ணலங்க, நம்ம ரஞ்சனி தான் செஞ்சாங்க.
அப்படியா?
ம்.
அடாடாடாடாடாடாடாடா, ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. டேஸ்ட்னா டேஸ்ட், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆமா, ரஞ்சனி ஒரே பொண்ணா அவ்வளோ பேருக்கு செஞ்சா?
இல்ல இல்ல, ஈஸ்வரி அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
ஆ ஆ
மத்ததெல்லாம் அவளே பாத்துக்கிட்டா.
ஆ
என்ன கூட பக்கத்துல வரக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டுட்டா.
ஆஹா, உண்மையிலேயே கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரஞ்சனியோட குணமே குணம்தான்.
அம்மா, அணுவை பார்த்த?
இல்லையேடா.
அணுவை ரொம்ப நேரமா காணோம்.
டேய், ரஞ்சனி தான் வீட்டுக்கு போயிருக்காள்ல, அவ கூட போயிருப்பாடா.
அதான். இல்லம்மா, எனக்கு தலை வலிக்குது, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், அணுவை பாத்துக்க சொல்லி என்கிட்ட தானே சொல்லிட்டு போனாங்க. என் கூட தான் இவ்வளவு நேரம் இருந்தா. நான் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், திரும்பி பார்த்தா அணுவை காணோம். அதான்.
வேலு, வெளியில எங்கேயாவது இருப்பா, நல்லா பாத்தியா?
பாத்துட்டேன் சார், பாப்பாங்க இல்ல.
என்னாச்சு? ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ரஞ்சனி, அனு உன் கூட வரலையா?
இல்லையேம்மா, வேலு கிட்ட தான் நான் பாத்துக்க சொல்லி விட்டுட்டு போனேன். என்னாச்சு வேலு?
அணுவை காணோம் மேடம்.
என்ன சொல்ற வேலு? எங்க போனாவ?
இல்ல மேடம், நான் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது ஆளை காணோம்.
ஐயோ ஐயோ, அனு எங்க போயிருப்பா?
ரஞ்சினி, நீங்க ஒன்றும் பதட்டப்படாதீங்க. பாப்பா இங்க தான் எங்கேயாவது இருப்பா.
ஆ, ஆமா ஆமா,
வாங்க, எல்லாரும் தேடி பார்க்கலாம்.
வாங்க
ஆமா ரஞ்சனி, அனு கண்டிப்பா கிடைச்சிருவா. வாங்க எல்லாரும் போய் தேடுவோம் வாங்க.
வாங்க போலாம்.
வாங்க.
அனு, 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 அனு எங்க போன அனு?
அம்மா.
சார் ரொம்ப thanks sir.
ம்.
பாப்பாவை காணோம்னு நாங்களாம் ரொம்ப தவிச்சு போயிட்டோம்.
குழந்தை ரோட்ல தனியா நடந்து போயிட்டு இருந்தா. நான் கார்ல வேகமா வந்துட்டு இருந்தேன். ஜஸ்ட் மிஸ். விட்டிருந்தா காரு குழந்தை மேலேயே ஏறி இருந்திருக்கும்.
அனு,
அப்புறம் நான் தான் குழந்தைகிட்ட விசாரிச்சு இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தேன்.
நல்ல வேலைப்பா, கடவுள் மாதிரி வந்து குழந்தைய காப்பாத்தி இருக்க.
கடவுளா? நானா? ஓகேங்க, அப்ப நான் வரேன். ம். கியூட் கேர்ள், பத்திரம். ஓகே.
Bye uncle.
ம், பாய்.
ம்.
ஆ, பார்த்து இதுக்கப்புறம் குழந்தை இந்த மாதிரி தனியாலாம் விடாதீங்க. இப்பெல்லாம் ஊர்ல என்ன நடக்குதுன்னே தெரியறது இல்ல. ஆ, பாத்துக்கோங்க. பார்த்து இதுக்கப்புறம் குழந்தை இந்த மாதிரி தனியாலாம் விடாதீங்க. இப்பெல்லாம் ஊர்ல என்ன நடக்குதுன்னே தெரியறது இல்ல.
ஹலோ,
ஹலோ, என்ன Rudra? Oh sorry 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 sorry. என்ன ரஞ்சினி? என்ன ரஞ்சினி? ஆ, என்ன பத்தி தானே நினைச்சிட்டு இருக்க? நீ என்ன நினைச்சுதான் ஆகணும். ஏன்னா நான் பண்ண சம்பவம் அப்படி.
இப்போ உனக்கு என்ன வேணும்? எதுக்கு எனக்கு கால் பண்ண?
ஆ, நீ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்கவே கூடாது ருத்ரா. ஏன்னா இனிமே இந்த விக்ரம் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும், அதுதான் நடக்கணும்.
மறக்க மாட்டேன். எனக்கு பண்ணுன எதையுமே நான் மறக்க மாட்டேன்.
நானும் நீ பண்ண எதையுமே மறக்கல. எனக்குள்ள நீ பத்த வச்ச நெருப்பு இன்னும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. உன்னை எரிச்சு சாம்பலாக்குனதுக்கு அப்புறம் தான் அது எனக்குள்ள அணையும்.
<laughs> ஓ, பரவாயில்லையே. அந்த ருத்ரா இன்னும் உயிரோட தான் இருக்கா போல. நான் கூட எங்க அந்த ருத்ராவுக்கு பதிலா பாவம் இந்த ரஞ்சினிய பழி வாங்கிடுவோனோன்னு ஒரு தயக்கத்தோடயே இருந்தேன். ஆனா ருத்ரா இன்னும் எனக்காக காத்துட்டு தான் இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப நான் happy. Vikram is very happy.
என்னை பழி வாங்குறதுக்கு நீ இன்னும் எத்தனை தடவை பொழைச்சு வந்தாலும் அது நடக்காது விக்ரம். ஏன்னா நான் ருத்ரா.
பார்க்க தான் நடி போற. அந்த ருத்ரா இந்த விக்ரம பழி வாங்குறாளா, இல்ல இந்த விக்ரம் ருத்ராவை பழி வாங்குறானான்னு பார்க்க தானே போற.
இன்னும் எதையும் மறக்கல, நான் மறக்கவும் மாட்டேன். நான் எப்படி பட்டவங்கிறத மறந்துட்ட போல.
அதை எப்படி மறப்பேன்? மறந்திருந்தா இப்படி வந்து உன் முன்னாடி நின்றுப்பனா? வாழ்க்கையில சிலர் வந்துட்டு போவாங்க, சிலர் மட்டும்தான் மறக்க முடியாத ஞாபகங்களை தந்துட்டு போவாங்க. அந்த விதத்துல நீ எனக்கு கொடுத்தது ரொம்ப அதிகம் ருத்ரா. அது எல்லாத்தையும் கணக்கு போட்டு வட்டியும் முதலுமா செட்டில் பண்ணிட்டு போக தான் இப்ப நான் வந்திருக்கேன்.
பகல் கனவு காணாத விக்ரம், அது என்னைக்குமே பழிக்க போறதில்ல.
நடக்காத எதையும் இந்த விக்ரம் நினைச்சு கூட பாக்குறது இல்ல ருத்ரா.
அப்படியா? யாரு நினைச்சது நடக்கும், யாரு நினைக்கிறது நடக்கணும்னு அந்த ஆண்டவன் முடிவு பண்ணுவான்.
அப்படியா? பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ம் சரி சரி. ஆம். ஏ, இப்ப நான் எதுக்கு ஃபோன் பண்ணங்கிற விஷயத்தையே சொல்ல மறந்துட்டேன் பாரு. நானே சொல்றேன். நாளைக்கு நான் கோயிலுக்கு போறேன், நீயும் வரியா? <laughs> என்னடா இவன் திடீர்னு கால் பண்ணி கோயிலுக்கு கூப்பிடுறானேன்னு பாக்குறியா? ஏன் ருத்ரா, நாளைக்கு என்ன நாள்னு ஞாபகம் இருக்குல்ல? எனக்கு வேணும்னா நாளைக்கு என்ன நாள்னு தெரியாம இருக்கலாம். ஆனா மிஸ் ருத்ராவுக்கு நல்லா தெரியுமே.
<laughs> நானே சொல்லிடுறேன். <laughs> Rudra, tomorrow is our auspicious day. நம்ம கல்யாண நாள். மிஸ் ருத்ராவா இருந்த உன் கழுத்துல தாலிய கட்டி உன்னை மிஸ்ஸஸ் ருத்ராவா மாத்துன நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்ன பார்த்திருக்கேல, அதுல இருந்து நீ கொஞ்சம் வெளியில வர்றதுக்கே டைம் ஆகும். அதனால பாவம் நீ கோயிலுக்கு வர்றது கஷ்டம்தான் எனக்கு புரியுது. சரி, பொழைச்சு போ. சாமி கிட்ட உனக்கு சேர்த்து நானே வேண்டிக்கிறேன். ம்? <laughs> பொண்டாட்டி வேணும்னா என்ன, புருஷன் வேணும்னா என்ன? Bye, good good night. <laughs> I mean so much of love with you.
ஓம் அங்கையர்க்கண் அம்மையே போற்றிவோம். அகிலாண்ட நாயகியே போற்றிவோம். அருபறையின் வரம்பே போற்றிவோம். அறம் வளர்க்கும் அம்மையே போற்றிவோம். அரசிலங்குமரியே போற்றிவோம். அப்பர் பிணி மருந்தே போற்றிவோம். அமுத நாயகியே போற்றிவோம். அருந்தவ நாயகியே போற்றிவோம்.
இப்படி தனியா வந்து கல்யாணம் பண்றோமேன்னு வருத்தமா இருக்கா?
அருள் நின்ற அம்மையே போற்றிவோம். ஆலவாய் கரசியே போற்றிவோம்.
என் கூட தான் நீங்க இருக்கீங்களே விக்ரம், அப்புறம் எனக்கு என்ன கவலை?
ஆறுமுகத்தின் அன்னையே போற்றிவோம். ஆதியின் ஆளால சுந்தரியே போற்றி போற்றி. மாப்பிள, பொண்ணு கழுத்தில் தலையை கட்டுங்க. மன்றில் மணிவிளக்கு எனலாம் மருவுமுக நகை போற்றி, ஒன்றிய மங்களநானின் ஒளி போற்றி, உலகும்பர் சென்று தொழ அருள் சுரக்கும் சிவகாமி சுந்தரித்தன் நின்ற திருநிலை போற்றி, நிலவு திருவடி போற்றி போற்றி.
உன் போனா?
இருங்க,
ம். யாரு?
ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்றாங்க, ஒரு நிமிஷம்.
ஆ,
ஹலோ,
ரொம்ப எமர்ஜென்சி மேடம். இது வரைக்கும் 2-3 ஆசிரமத்துல இருந்து மொத்தம் 15 குழந்தைங்க மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு மேடம்.
அப்படியா? இன்ஃபர்மேஷனை கிராஸ் செக் பண்ணிட்டீங்களா?
மேடம் கன்ஃபார்ம் மேடம், நம்ம ஸ்டேஷனுக்கே ஒரு ஆசிரமத்துல இருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு மேடம்.
சரி ஓகே, நான் உடனே கிளம்பி வரேன்.
என்னாச்சு ருத்ரா?
2-3 ஆசிரமத்துல இருந்து 15 குழந்தைங்களை கடத்திட்டு போயிட்டாங்களாம்.
ஐயோ, அப்படியா? யார் பண்ணது?
தெரியல விக்ரம், ஆனா நான் உடனே போயாகணும். அப்பதான் என்னால அந்த குழந்தைங்களை காப்பாத்த முடியும்.
ம், சரி ருத்ரா, அதுக்காக இப்போவா போகணும்? நீ இல்லைன்னா அங்க வேற போலீஸ் யாரும் போக முடியாதா?
இருக்காங்க, இருந்தாலும் என் மனசு கேட்கல விக்ரம். நான் போய் அந்த குழந்தைங்களை காப்பாத்தினாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஆம். ம். சரி ருத்ரா, இதுக்கப்புறம் உன் இஷ்டம், நீ போ.
ஒரு நிமிஷமா, ஏன் மாலையை கழட்டுறீங்க?
எனக்கு ஒரு அவசர வேலை, அதான் நான்
எதுவா இருந்தாலும் பாதியிலேயே மாலையை கழட்டிட்டு இப்படி போக கூடாதுமா.
ஐயா பரவாயில்லைங்கய்யா, அவங்க போகட்டும், அதனால என்ன? அதான் தாலி கட்டியாச்சு இல்ல?
தாலியை கட்டிட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமா என்ன? இதுக்கப்புறம் தான் இன்னும் முக்கியமான சடங்குலாம் இருக்குமா.
அங்க நான் போகலன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும்.
இப்ப நீ பாதியிலேயே போனா அதை விட பெரிய பிரச்சனை ஆயிடும். இன்னும் தெளிவா சொல்லணும்னா உன் புருஷனோட உயிருக்கு ஆபத்து இருக்கு.
விக்ரம்,
ம். இத பத்தியெல்லாம் நீ எதுவும் கவலைப்படாத, அதெல்லாம் பாத்துக்கலாம். நீ போயிட்டு வா. எனக்கு என்ன ஆயிட போகுது? நீ போயிட்டு வா ருத்ரா. என்ன ஆச்சு
இல்லைங்க, நான் போகல. எனக்கு நீங்களும் முக்கியம். சங்கரபாண்டி சார், ஆக்சுவலா இன்னைக்கு எனக்கு மேரேஜ் நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல சார். அது நீங்க கொஞ்சம் அந்த குழந்தைங்க கிட்னாப்பிங் கேஸை டீல் பண்றீங்களா? நான் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா வரேன். ஆ okay sir, thank you sir.
மாப்பிள, ரெண்டு பேரும் இங்க வாங்க.
ம் சரி வாங்க.
ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கிங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால். பொண்ணோட கையை பிடிச்சு பிரகாரத்தை 3 தடவை சுத்தி வாங்க. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருசன்னல் ஊடுகையிலுகள பொங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மழை வெற்றி வாங்க. குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர் பரியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பரென்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
ருத்ரா? நீ ஓகே தானே?
ம்.
சரி, நாம எங்க வீட்டுக்கு போலாமா?
உங்க அப்பா அம்மா?
முதல்ல கோவமா தான் இருப்பாங்க. ஆனா அந்த கோவம் ரொம்ப நேரம் நீடிக்காது. என் அப்பா அம்மாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க கண்டிப்பா நம்மளை ஏத்துப்பாங்க. போலாமா? ம்.
ம்.
கார் அங்க விட்டுருங்க. வா.
நில்லுங்க. என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள வர பாப்பீங்க?
மா,
இங்க பாரு, இந்த வார்த்தை சொல்லி இன்னொரு தடவை என்ன கூப்பிடாத. நீ என்ன மதிச்சிருந்தா இப்படி என் பேச்ச மீறி திருட்டுத்தனமா போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றுப்பியா?
தப்புதாம்மா. உன் பேச்ச கேட்காம நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்புதான். ஆனா நீங்க எங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்காதப்போ நாங்க வேற என்னம்மா பண்றது? ஆனா நான் உங்ககிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணேனே தவிர நீங்க வேண்டாம்லாம் நான் என்னைக்குமே நினைக்கலமா. அப்படி நினைச்சிருந்தா இந்நேரம் நானும் ருத்ராவும் இங்க வந்திருப்போமா? எங்களுக்கு நீங்க வேணுமா, ப்ளீஸ்.
நீ என்ன சொன்னாலும் சரி, என்னால ஏத்துக்க முடியாது. என்னங்க, அவங்கள போ சொல்லுங்க.